மராட்டியத்துக்கு என்று ஒரு எழுத்து முறை இருந்தது. அந்த எழுத்து முறை இப்போ அங்கே இல்லை. அந்த எழுத்து முறையை இழந்துட்டோம் அப்படின்ற வருத்தம், கவலை அவர்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அவங்க வந்து தேவநாகரியில் தான் எழுதுறாங்க. தேவநாகரியில் ஒரிஜினலான மராட்டிக்கு ஒரு எழுத்து முறை இருந்தது. அந்த எழுத்துக்கு பெயர் வந்து மோடி, மோடி எழுத்துக்கள். நான் உண்மையை தாங்க சொல்கிறேன். என்ன அவர் அப்படி கேட்குறாரு? அது எழுத்துக்குடைய பேர். அந்த எழுத்துக்கள் வந்து மோடி எழுத்துக்கள் இப்போ அங்கே இல்லை. ஆனால் ஆச்சரியமா என்னன்னா, ஏறக்குறைய மோடி எழுத்துக்களால் எழுதப்பட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான பிரதிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. தஞ்சாவூர் மராட்டிய மன்னர்கள் 1537 துவங்கி 200 ஆண்டுகள் அவர்கள் எழுதியது. அதற்கு பிறகு 1857 வரை எழுதப்பட்ட அத்தனை நூற்றுக்கணக்கான மோடி எழுத்துக்களினுடைய ஆவணங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. மோடி அப்படின்னாலே மறைவாக, மறைந்திருத்தல், ஒளிந்திருத்தல், இலைமறையாக இருத்தல்னு பொருள்வாங்க. நான் மராட்டிய மோடி பொருளை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பொருள் சொல்றாங்க.